பிரிண்டிங் அப்படிங்கிறப்ப சார் ஆல்ரெடி அந்த ஃபீல்டில் ரொம்ப தேர்ச்சி பெற்றவர். ஏன்னா அவர் டிசைனிங் ஒர்க்லாம் பண்ணுவாங்க, கிராஃபிக் டிசைனர் அவர். ஸோ அதனால பிரிண்டிங் ஃபஸ்ட்டு ஃப்ரீலான்ஸாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். சார் ஜாப் போயிட்டு இது வந்து பார்ட் டைமாக ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணிட்டு அப்புறம் தான் வந்து சரி இது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாமே, ஆல்ரெடி நம்ம இந்த ஃபீல்டில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால இதை எக்ஸ்டெண்ட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு கிஃப்டிங் ப்ராடக்ட்ஸும் எடுத்து பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா க்ரியேட் ஆச்சு.
நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரிண்ட் பண்ண ப்ராடக்ட் எது மேம்?
செராமிக் மக்கில் வந்து photos or any any thing கிளைண்ட்டோட requirement பொறுத்து அதை பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்ருந்தோம். அதுவும் பாட்டில், சிப்பர் பாட்டிலும் அதிகமாக ஸ்டார்டிங்கில் தான் போச்சு.
Okay.
பிரிண்டிங்ன்றதுனால ஆல் டைப் ஆஃப் பிரிண்டிங், இதுதான் Print அப்படின்லாம் எதுவுமே கிடையாது.
Okay.
பிரிண்டிங்னாலே எல்லா எல்லா வகையான பிரிண்டிங்குமே வந்து இதில் இன்க்ளூட் ஆகிடும். யூனிக்னஸ் பார்த்திங்கன்னா இருக்கிற ப்ராடக்ட்ஸில் பிரிண்ட் போடுறது மட்டும் இல்லாமல் இப்போ கிளைண்ட்டு ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு இது மாதிரி தான் கண்டிப்பாக வேணும், இது மாதிரி பண்ணி கொடுங்கன்னு நம்ம அந்த மாதிரி ஒர்க் பண்ணி அது ஒரு மாடலாக நம்ம பண்ணி கொடுக்கலாம். கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அது திடீர்னு க்ளோஸ் பண்ணிட்டாங்க கம்பெனி. சரி அப்படி மாறிட்டு இருக்குள்ள ஏன் நம்மளே பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, அடிக்கடி க்ளோஸ் பண்ணிடுறாங்க கம்பெனி, அதுனால ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணால் நல்லாயிருக்குமே அப்படின்னு தான்.
ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன். Thank you so much for asking. உங்ககிட்ட நான் ஃபர்ஸ்ட்டு கேட்க வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரிண்டிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணீங்க அண்ட் எப்படி இந்த பிஸ்னஸ்க்குள்ளே வந்தீங்க?
ஆக்சுவலி பிரிண்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் டியூஷன் சென்டர்ஸ் வச்சுருந்தோம். ஒரு அகாடமி மாதிரி வச்சு ரன் பண்ணிகிட்டு இருந்தோம், ஆக்சியம் அகாடமின்ட்டு.
ஓகே.
டியூஷன்ஸு எல்லா எல்லா கிளாஸஸும், டியூஷன் மட்டும் இல்லாமல் abacus, karate, dance, spoken English அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அகாடமி மாதிரி தனித்தனி டீச்சர்ஸ் போட்டு ரன் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஓகே.
அது ஒரு five years six years run ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ கற்று கற்றி பேசுகிறதுனால கண்டினியூஸாக த்ரோட் ப்ராப்ளம் வந்ததுனால அதை அப்படியே ஸ்டாப் பண்ண வேண்டியதாகிடுச்சு.
ஓகே.
சாரும் வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருந்தோம்.
ஓகே. எப்படி இந்த ஐடியா வந்துச்சு? நம்ம ஏன் பிரிண்டிங் தான் பண்ண போகிறோம் அப்படின்றத எப்போ டிசைட் பண்ணீங்க?
பிரிண்டிங் அப்படிங்கிறப்ப சார் ஆல்ரெடி அந்த ஃபீல்டில் வந்து ரொம்ப தேர்ச்சி பெற்றவர். ஏன்னா அவர் டிசைனிங் ஒர்க்லாம் பண்ணுவாங்க, கிராஃபிக் டிசைனர் அவர். ஸோ அதனால் பிரிண்டிங் ஃபஸ்ட்டு ஃப்ரீலான்ஸாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். சார் ஜாப் போயிட்டு இதை வந்து பார்ட் டைமாக ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஓகே.
ஸோ ஃப்ரீலான்ஸாக தான் ஸ்டார்ட் பண்ணி ஒரு almost six to seven years அந்த மாதிரி பண்ணிட்டோம். மெயினாக பிரிண்டிங் மட்டும் எடுத்து பண்ணிட்டு இருந்தோம். Visiting card, letter heads, envelopes, so அந்த மாதிரி ஆல் டைப்ஸ் ஆஃப் பிரிண்டிங் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஓகே.
அப்புறம் தான் வந்து சரி இது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாமே, ஆல்ரெடி நம்ம இந்த ஃபீல்டில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால இதை எக்ஸ்டெண்ட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு கிஃப்டிங் ப்ராடக்ட்ஸும் எடுத்து பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா க்ரியேட் ஆச்சு.
ம். எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க மேம்? எந்த இயர் எக்ஸாக்ட்டா?
ப்ராடக்ட்ஸ்ன்னு பார்க்கக்குள்ளே வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஸ்டார்ட் பண்ணோம் நாங்கள். ஜனவரியில் வந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகே. பட் அது கோவிட் பீரியட் இல்லையா?
ஆமாம், ஒரு டூ மந்த்ஸ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்லேயே வந்து கோவிடில் ஷட் டவுன் பண்ணிட்டாங்க.
அப்போ ஸ்டார்ட் பண்ணி ஓகே.
ஸோ எந்த ஒரு பிஸ்னஸுமே இல்லை.
வரதை வந்து அப்படியே சும்மா மேனேஜ் மட்டும் பண்ணிகிட்ருந்தோம். மற்றபடி புதுசாக எந்த கிளைண்ட்டும் கிடையாது. ஸோ ஹோல் இதுவுமே வந்து ஷட் டவுனில் இருந்ததுனால பெருசாக எதுவுமே வந்து ஒரு ஒரு ஆக்டிவிட்டியே இல்லை. சும்மா வரதை வச்சு அப்படியே மேனேஜ் பண்ணி ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த்ஸ் ரொம்ப ஸ்ட்ரகிளிங்காக இருந்துச்சு.
ஓகே.
அப்புறம் அப்புறம் தான் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நவம்பர் வரைக்குமே ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு ப்ரொமோஷன் வீடியோ மாதிரி ஃபேஸ்புக்கில் வந்து ஃபேஷன் வித் கீர்த்தி மேம் கிட்ட வந்து ஒரு ப்ரொமோஷன் வீடியோ மாதிரி நாங்கள் பண்ணோம். ஸோ அது வந்து ரொம்ப பெரிய ஹிட் ஆச்சு எங்களுக்கு. அதுலேருந்து ரொம்ப நல்லாவே வந்து ஒரு போஷர் எக்ஸ்போஷர் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. அது அதுக்கப்புறம்
ஓகே. நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரிண்ட் பண்ண ப்ராடக்ட் எது மேம்?
மக்கு தான் மேம்.
ஓகே.
செராமிக் மக்கில் வந்து photos or any any thing கிளைண்ட்டோட requirement பொறுத்து அதை பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்ருந்தோம். அதுவும் பாட்டில், சிப்பர் பாட்டிலும் அதிகமாக ஸ்டார்டிங்கில் தான் போச்சு.
ஓகே. ஓகே. இப்போ பெஸ்ட் செல்லரா இருக்கிறது எந்த ப்ராடக்ட்?
இப்போ பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா badges, school colleges name badges, so அந்த மாதிரி நிறையா போயிட்டுருக்கு.
ஓகே. நீங்க ஸ்கூல்ஸ், காலேஜஸ்க்கும் பண்ணிருக்கீங்க.
ம்
I thought நீங்க வெறும் கிஃப்ட் அப்புறம் கார்ப்பரேட்க்கு மட்டும் தான் நீங்க வந்துட்டு பிரிண்டிங் பண்றீங்க அப்படின்னு நினைச்சேன்.
பிரிண்டிங்ன்றதுனால ஆல் டைப் ஆஃப் பிரிண்டிங், இதுதான் Print அப்படின்லாம் எதுவுமே கிடையாது.
Okay.
பிரிண்டிங்னாலே எல்லா எல்லா வகையான பிரிண்டிங்குமே வந்து இதில் இன்க்ளூட் ஆகிடும்.
ஓகே.
ஸோ அதனால் அதிகமாக சேல் ஆகிறது பார்த்திங்கன்னா இந்த பேட்ஜஸ் ஸ்கூலுக்கும் காலேஜ் ஸ்கூலுக்கும் அதிகமாக போகுது.
Okay. But corporate printing start பண்ணும்போது உங்களுக்கு ஒரு மாதிரி தயக்கமா இருந்திருந்ததா?
ஏன்னா கார்ப்பரேட்டுங்கிறப்போ அது பெரிய லெவல் நம்ம வந்து பார்க்கணும், நிறைய கிளைண்ட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஹியூஜ் ஒர்க் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கணும். பட் கார்ப்பரேட்டை விட சின்ன சின்ன கம்பெனிஸோட ஆர்டர்ஸ் நிறையா வந்துச்சு.
ஓகே.
பெரிய இல்லைனாலும் ஒரு அபோவ் தௌசண்ட் இல்லைனாலும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் வரைக்கும் வந்து ஸ்மால் கம்பெனிஸ்கிட்டேருந்து நிறைய ஆர்டர்ஸ் வந்துச்சு. ஸோ அது நல்லா மேனேஜ் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம்.
ஓகே. ஸோ இப்போ நீங்கள் ப்ரைஸ் சொல்லிட்டு இருந்தீங்க. உங்களோட ப்ரைஸ் ரேஞ்ச் எவ்வளோ மேம்? எவ்வளோ அமௌண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி எவ்வளோ வரைக்கும் மேக்ஸிமமாக நீங்கள் வந்துட்டு பிரிண்ட் பண்ணி தரீங்க?
மினிமம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ்லேருந்து மேக்ஸிமம் கிளைண்ட்டோட ரெக்குவயர்மெண்ட்ஸ் பொறுத்து.
தேர்ட்டி ருபீஸ்லேருந்தே இருக்கா?
ஆமாம் மேம்.
எப்படி கட்டுப்படி ஆகுது உங்களுக்கு?
தேர்ட்டி ருபீஸ்னால் ஜஸ்ட் ஒரு ஃப்ரிட்ஜில் ஒட்டுற மேக்னெட்ஸ்லேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே.
ஸோ அதில் அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த மாதிரி அதுலேருந்தே நம்ம வந்து கிளைண்ட்ஸ் என்ன ரிக்குவயர்மெண்ட், அவங்களோட பட்ஜெட் என்ன, அதை நம்ம அண்டர்ஸ்டாண்டபிள் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ராடக்ட்ஸ் கொடுக்கலாம்.
ஓகே. ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் நீங்கள் பிளான் பண்ணுவீங்க.
அதே மாதிரி ஒ ஒரு பொருள் கேட்டாலும் நம்மளால் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி இப்போ பிஸ்னஸ் வரும்போது நிறைய பேர் நிறைய ப்ராடக்ட்ஸ் தர மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரியும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்க முடியும்.
ஓகே. இப்போ பிரிண்டிங்னு பார்த்தாலே இப்போது தெருக்கு தெரு ஒரு இடத்துல வந்துட்டு பிரிண்டிங் கடைலாம் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
உங்ககிட்ட இருக்கிற யூனிக்னஸ் என்ன? உங்ககிட்ட இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்ன?
யூனிக்னஸ் பார்த்திங்கன்னா இருக்கிற ப்ராடக்ட்ஸில் பிரிண்ட் போடுறது மட்டும் இல்லாமல் இப்போ கிளைண்ட்டு ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு இது மாதிரி தான் கண்டிப்பாக வேணும், இது மாதிரி பண்ணி கொடுங்கனாலும் நம்ம அந்த மாதிரி ஒர்க் பண்ணி அது ஒரு மாடலாக நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே.
ஸோ அது ஒரு யூனிக்னஸாக சொல்லலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி இருக்கிற பொருளை வாங்கி பிரிண்ட் போடுறத விட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கறது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்.
ஓகே. ஸோ கஸ்டமைஸ் பண்ணுறது உங்களோட ஸ்பெஷாலிட்டி.
ஆமாம்.
உங்களோட பர்சனல் ஃபேவரட் ப்ராடக்ட் இது?
பர்சனல் பேட்ஜஸ் தான் மேம். பேட்ஜஸ் தான் அதிகமாக போகுது. ஸோ அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நாங்கள் ஆக்சுவலி அது வெளியில் கொடுத்து பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நம்மளே அதை வாங்கி பண்ணலாம், மிஷின்ஸ் வாங்கி பண்ணலாம்னு சொல்லிட்டு மிஷின்ஸ் வாங்கி நம்மளே பண்ண ஆரம்பிச்சதுனால அது கொஞ்சம் அதிகமாக போகுது.
ஓகே. ஓகே. என்ன மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்றீங்க?
எக்யூப்மெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா பிரிண்டிங்க்கு சப்ளிமேஷன் பிரிண்ட் போடுற எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் வச்சுருக்கோம். லேமினேஷன்ஸ் அந்த மாதிரி மிஷின்ஸ்லாம் வச்சுருக்கோம். அந்த பேட்சஸ் போடுற மிஷின்ஸும் we have. அப்புறம் டிசைனிங் இங்கேயே பண்ணிவிடுவோம்.
ஓகே. ம்.
பிரிண்டிங் பெரிய மிஷினில் போடுற பிரிண்ட் மட்டும் வெளியில் எடுத்து நாங்கள் அவுட் சோர்ஸ் பண்ணி பண்ணுறோம்.
ஓகே. எவ்வளோ நேரம் ஆகும் ஒரு ப்ராடக்ட்ல வந்துட்டு பிரிண்ட் பண்ணி ஃபினிஷ் ஆக?
அது ப்ராடக்ட்டை பொறுத்து இருக்கு மேம். ஒரு இப்போ கீ செயின்னா டிசைன் அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா எங்களுக்கு ஒரு ஒன் ஹவருக்குள்ளே, ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளேயே ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே. ஓகே. இப்போ அடுத்து மக்ஸ், பாட்டில்ஸ் அந்த மாதிரி போடும்போது?
மக்ஸுமே எல்லாமே அந்த டிசைன் தான் மேம். கிளைண்ட்டு டிசைன் அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா எங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்க்குள்ளே ஒர்க் முடிஞ்சிடும்.
Okay. Maximum two hours.
இது வந்து நான் ஒரு மினிமம் குவான்டிட்டிக்கு சொல்கிறேன்.
ஓகே.
அதிகமாக இருந்துச்சுன்னா டே அது அது குவான்டிட்டிஸ் பொறுத்து நம்ம வந்து டைமிங் சொல்லலாம்.
ஓகே.
அதிகமாக இருந்துச்சுன்னா ஒன் டே டூ டேஸ் அந்த குவான்டிட்டி பொறுத்து.
ஓகே. நீங்க என்ன மேம் படிச்சிருக்கீங்க?
நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கேன்.
ஓகே. கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு இங்க இந்த பிசினஸ் வரும்போது வீட்ல எதுவும் சொல்லலையா?
ஆக்சுவலி முடிச்சோடனே மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒர்க்லாம் எதுவும் பண்ணல. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சார் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகிட்டே இருந்துச்சு. கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அது திடீர்னு க்ளோஸ் பண்ணிட்டாங்க கம்பெனி. சரி, அப்படி மாறிட்டு இருக்கக்குள்ள ஏன் நம்மளே பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, ஸோ அடிக்கடி க்ளோஸ் பண்ணிடுறாங்க கம்பெனி, அதுனால ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணால் நல்லாயிருக்குமே அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு அகாடமி ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா ரெண்டு பேருமே படித்தவங்க.
ஓகே.
ஸோ அதை பேஸ் பண்ணி டீச்சர்ஸ் வச்சு ஒரு அகாடமி மாதிரி ரன் பண்ணிட்டுருந்தோம். சார் பார்ட் டைம் அப்போ போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமேன்னு சொல்லி தான் இந்த ஸ்டார்ட் பண்ணோம் நாங்கள்.
ஓகே. ஸோ இந்த பிஸ்னஸ்ல உங்களோட இன்வால்வ்மென்ட் இருக்கும்போது சார் நீங்க சொல்ற மாரி சார் வந்துட்டு எப்படி ரியாக்ட் பண்றாரு? லைக் அவரோட ஐடியாஸ்லாம் வந்துட்டு இந்த டிசைன்ஸ், இந்த ஆர்டிஸ்டிக் ஒர்க்ஸ்லாம் அவர் நல்லா பண்ணுவார் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்.
ஸோ உங்க கான்ட்ரிபியூஷன் நீங்க ஏதாவது ஐடியாஸ் கொடுக்கும்போது அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுவார்?
ஆ ரியாக்ஷன்லாம் ஒன்றும் இல்லை. ஏதாவது அப்போசிங்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா வந்து ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஆல்ரெடி அவர் ஆர்டிஸ்ட் சொல்லவே தேவையில்ல. டிசைனிங்கில் நல்லாவே அவங்க சூப்பராக பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு சஜஷன் நம்ம கொடுத்தோம்னா அதுவும் ஏற்றுட்டு அதை நம்ம அதையும் சேஞ்ச் பண்ணி அந்த டிசைன் நம்ம கிளைண்ட்டுக்கு அனுப்பக்குள்ளே அவங்க அப்ரூவ் பண்ணக்குள்ளே எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே ஹாப்பி தான்.
ஓகே.
ஸோ அதனால் பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்லாம் எதுவும் வராது அவங்களுக்கு.
ஓகே.
ஸோ ஈக்குவல் ரைட்ஸும் அவங்க கொடுத்துறதுனால நமக்கு அதனால தான் நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஸோ என்னதான் ரெண்டு பேர் வந்துட்டு ஒண்ணா சேர்ந்து ஜாலியா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் ஏதாவது ஒன்று ரெண்டு இடத்துல வந்து அந்த கருத்து வேறுபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. உங்க கேஸ் நான் பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி இருந்திருக்க வாய்ப்பு இல்லை.
<laughs>
பட் இருந்தாலும் கேட்குறேன், அப்படி ஏதாவது நடந்திருக்கா?
அப்படி எதுவும் இது வரைக்கும் நடந்ததில்ல மேம். ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு சஜஷன் அவங்க டிசைன் பண்ணியிருந்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு சஜஷன் சொல்கிறோம், இப்படி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும், அப்படி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொன்னால் அதையும் அக்செப்ட் பண்ணி சேஞ்ச் பண்ணி, ஏன்னா எப்படி இருந்தாலும் ஃபைனல் அவுட்புட் க கிளைண்ட்டு தான் கன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ அவங்க டிசைன் ஓகேன்னா நம்ம அடுத்தது பிரிண்டிங் ப்ராசஸ் தான் பண்ணுவோம். So அதனால எந்த கருத்து வேறுபாடும் இது வரைக்கும் வந்ததில்லை.
okay.
இல்லை அவரது டிசைன் சூப்பராக அப்ரூவ் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம சேஞ்சஸ் எதுவும் தேவையில்லை கிளைண்ட் கிட்டேருந்து. ஸோ அதனால் அந்த விஷயம் எதுவும் இஷ்யூஸாக வரல.
ஓகே. ஓகே. இப்போ ஆண்டர்பிரினர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அப்ஸ்டக்கிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வொர்க் லைஃப் அண்ட் பர்சனல் லைஃபோட அந்த பேலன்ஸ் அது வந்து மெயின்டெயின் பண்ண முடியல. எனக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாரி என்னைக்காவது ஒரு நாள் நீங்க ஃபே ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
அப்படி எதுவும் ஃபீல் பண்ணலங்க. ஏன்னா பேலன்ஸு பசங்க கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் பெரியவங்களாயிட்டாங்க.
அப்போ எப்படிங்க பேலன்ஸ் பண்றீங்க?
காலேஜ் படிக்கிறாங்க பெரியவர், சின்ன பாப்பா வந்து லெவன்த்து படிக்கிறாங்க. ஸோ மார்னிங் கொஞ்சம் எப்படி இருந்தாலும் காலேஜ்க்கு ஒரு எயிட்டுக்குள்ளே எல்லாருமே வெளில போய் ஆகணும். ஸோ அதுக்குள்ளே எந்திரிச்சி டிஃபன்னு சமையல் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருவோம். அப்புறம் ஆஸ் யூஷுவலாக ஒரு டென் ஓ கிளாக் நான் ஆஃபீஸ்க்கு வந்துடுவேன். நான் எனக்கு முன்னாடி சார் வந்துடுவாங்க.
ஓகே. ஓகே. ஸோ பெர்ஃபெக்ட்டா பேலன்ஸ்டா இருக்கு.
அது ஓரளவுக்கு பேலன்ஸ் ஆகிடுது.
இத தாண்டி வேற ஏதாவது அப்ஸ்டக்கிள்ஸ் நீங்க ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா இந்த பிசினஸ்ல?
பிஸ்னஸில் அப்
டிஃபிகல்டீஸ், அப்ஸ்டக்கிள்ஸ் அந்த மாதிரி ஏதாவது?
சில டைமில் நம்ம வெளியில் கொடுத்து பண்ணுற ப்ராடக்ட் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு அப்படின்னா நமக்கு, ஏன்னா அந்த டைம்குள்ளே நம்ம கிளைண்ட்டுக்கும் கொடுத்தாகணும். நம்ம ஒரு டைம் கிளைண்ட்டுக்கு சொல்லியிருப்போம். நம்ம ச சம்டைம்ஸ் அவுட் சோர்சிங் பண்ணக்குள்ளே அங்கே டிலே ஆகுனா நம்ம கொஞ்சம் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம கிளைண்ட்டுக்கு நம்ம தான் பதில் சொல்லணும்.
ஓகே.
ஸோ அந்த சமயத்தில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் நாங்கள் ஃபேஸ் பண்ணதாக இருக்கு.
ம். ஓகே.
இங்கே இன்ஹவுஸில் பண்ணுற ப்ராடக்ட் நாங்கள் கண்டிப்பாக கேட்ட டைம்குள்ளே நம்ம சீக்கிரமாகவே எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சு கொடுத்துருவோம். இந்த வெளியில் கொடுத்து பண்ணும்போது சில பொருட்கள் மட்டும் கொஞ்சம் டிலே ஆகும்போது கிளைண்ட் கிட்ட கொஞ்சம் சங்கடமாக இருக்கும்.
ஓகே. ஓகே. அப்ப எப்படி இருக்கு? அந்த சிச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
பெர்மிஷன் கேட்டு தான் கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் கேட்டு அவங்கக்கிட்ட கொஞ்சம் சமாதானப்படுத்தி ஒரு ஒன் ஒரு டைம் வாங்கி கொஞ்சம் கொடுத்துட்றது. ஒரு இப்போது இன்றைக்கி கொடுக்குறோன்னு சொன்னோம்னா, சாரி மேம் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு, அதனால் நாளைக்குள்ளே உங்களுக்கு நாங்கள் டெலிவரி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்டு நாங்கள் கொடுத்துருவோம்.
ஓகே. ஓகே. பேமெண்ட்ஸ் அப்படின்னு வரும்போது எல்லாருமே வந்துட்டு அ நல்லவங்க இல்ல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாரி யாராச்சும் காசு குடுக்காம உங்கள உங்க ஐ மீன் உங்கள ஏமாத்திருக்காங்களா? இல்லாட்டி நீங்க காசு குடுத்து ப்ராடக்ட் வராம இருந்து அந்த மாரி ஏதாவது ஏமாந்துருக்கீங்களா?
ஆ ரெண்டுமே நடந்திருக்கு மேம்.
ஓகே.
ஆமாம். கிளைண்ட் அப்ரூவ் பண்ணியிருப்பாங்க, எல்லாமே முடிச்சிருக்கோம். ஒரு கான்ஃபிடென்ட்டில் நம்ம வந்து அதை வந்து சரி ரெடி பண்ணி கிளைண்ட் பிளேஸ்க்கே அமுச்சிட்ருப்போம். தோ தரங்க தோ தரங்கன்னு அப்புறம் ஃபோனே எடுக்க மாட்டாங்க. சில பேர் ஆர்டர் கொடுத்துட்டு பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம்னு சொல்லுவாங்க, அதுவுமே நடக்காது. ஸோ ப்ராடக்ட்டும் இங்கேயே இருக்கும், பிரிண்டிங் போட்டது எல்லா காஸ்ட்டுமே அதுலேயே இதான மாதிரி ஆகிடும் எங்களுக்கு. இது வந்து சில இடத்துல நாங்கள் ப்ராடக்ட் வாங்குகிற இடத்துல என்ன ஆகும், சரி கான்ஃபிடென்ட்டாக இவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க, இவ்வளோ ப்ராடக்ட்டை வந்து லிஸ்ட்டு வச்சுருக்காங்க, எல்லா டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப நம்ம ஒரு கான்ஃபிடென்ட்டில் நம்ம அதை பே பண்ணுற ஒரு ட்ரஸ்ட் வச்சு கடைசியில் அந்த ப்ராடக்ட்டை வரல.
ஓகே.
ஸோ அது ஒரு லாஸ். பட் அது ஒன் டைமு.
கிளையண்ட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு தடவை அந்த மாதிரி ஆயிருக்கு.
என்ன பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி?
ப்ராடக்ட் போய் மணி பே பண்ணாமல் இருந்திருக்குது.
ஓகே. ஸோ இப்போ இதெல்லாம் வந்துட்டு அவாய்ட் பண்றதுக்கு நீங்க என்ன ஏதாவது ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கீங்களா?
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா, நீங்கள் ஒரு அட்வான்ஸ் பேமெண்ட் வந்து பண்ணால் தான் நாங்கள் ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிடுறது.
ஓகே.
இல்லைன்னா நாங்கள் டிசைன் அப்ரூவ் வாங்கிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணுங்கள், அப்புறம் தான் நாங்கள் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓகே.
ஸோ அதாவது அட்வான்ஸ் வாங்காமல் இப்போ ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறது இல்லை.
ஓகே.
பேலன்ஸ் வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு டெலிவரி எடுத்துக்கோங்க.
ம். நல்லதுங்க.
ஆமாம் ஆமாம்.
பார்த்து இருந்துக்கணும். ஓகே.
அடிப்பட்டால் தான் நமக்கு அடுத்தது எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு புரிய வருது.
ம். இப்போ இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணீங்க?
இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு around five to six lakhs இருக்கும் ma'am.
Okay. Five to six lakhs.
Machineries, ஆமாம், மிஷினரிஸ், இந்த மெட்டீரியல்ஸு இதெல்லாம் சேர்த்து ஒரு மினிமம் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ்.
இப்போ நீங்க வந்து five to six lakhs invest பண்ணேன் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்,
எவ்வளோ ப்ராஃபிட் எடுக்கிறீங்க?
ஒரு தௌசண்ட்ஸ் அண்ட் லேக்ஸில் இருக்கும் மேம்.
ஓகே.
அது அந்த மந்த் வர பிஸ்னஸை பொறுத்து இருக்குது.
ஓகே. எல்லா மந்த்தும் பிசினஸ் நல்லா இருக்குமா? இல்லாட்டி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யுதா?
அது கண்டிப்பாக இருக்கும் மேம். சில டைமில் இது வராதுன்னு நினைப்போம்.
ஓகே.
ஐ மீன்ஸ் இந்த மந்தில் அந்த அளவுக்கு பிஸ்னஸோட இது வராதுன்னு நினைப்போம். பட் அந்த மந்தில் அதிகமாக வரும். எந்த மந்தில் நினைக்கிறோமோ அதில் வந்து சில டைமில் கம்மியாக வரும்.
ஓகே. சம்டைம்ஸ் டிசப்பாயின்ட்மெண்ட்ஸ் இருக்கு.
சம் அது டிசப்பாயின்மெண்ட்ஸ் இல்லை, நம்ம அதிகமாக எதிர்பார்த்துப்போம். அது அந்த சமயத்தில் கொஞ்சம் நமக்கு கம்மியாக கிடைச்ச மாதிரி இருக்கும்.
இப்போ லாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அது வந்துட்டு எந்தெந்த டைம்ல உங்களுக்கு வந்திருக்கு அண்ட் அதை எப்படி ஃபேஸ் பண்ணீங்க நீங்க?
லாஸ்ன்னு அந்த அளவுக்கு நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. சில சில சமயத்தில் கிளைண்ட்டு ஆர்டர் கொடுத்துட்டு எடுக்கல அப்படின்னு சொன்னோம்னா அந்த ப்ராடக்ட் வந்து நமக்கு லாஸ். ஏன்னா அது நம்மக்கிட்டே தங்கிடும்.
ஓகே.
அவங்க அதுக்கான நம்ம அவுட்புட் போட்டிருப்போம். பட் அவங்க ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருப்போம், ஸோ பிரிண்ட் பண்ணியிருப்போம், இது எல்லாமே பண்ணியிருப்போம். பட் கிளைண்ட் வாங்காமல் இருப்பாங்க. ஸோ அப்போ அந்த ப்ராடக்டோட இது வந்து நமக்கு லாஸ் தான்.
ஓகே. இப்போ பிஸ்னஸ்னு எடுத்துக்கிட்டாலே காம்படிட்டர்ஸ் அப்படின்னு இருப்பாங்க. At the same time reviews. ரிவ்யூஸுமே வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் வந்து பயங்கரமாக இம்பேக்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பாசிட்டிவ் ரிவ்யூஸ் ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி உங்கள் காம்படிட்டர்ஸ் யாராவது நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்து ஏதாவது நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்?
காம்படிட்டர்ஸ் இல்லை இல்லை கிளைண்ட்ஸ் வந்து இப்போ ப்ராடக்ட் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, ப்ரைஸ் லிஸ்ட் கேட்பாங்க. ப்ராடக்ட்ஸ் கேட்டுட்டு ஸோ அப்படி நம்ம ப்ரைஸ் லிஸ்ட் சொல்லக்குள்ளே இது உங்கள் ரொம்ப காஸ்ட்டாக இருக்குங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. காஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லக்குள்ள நம்ம அந்த ப்ராடக்ட்கான ஒர்த்து தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா அதில் வந்து நிறைய விஷயம் நம்ம அதில் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ ஒரு ஒரு மக் எடுத்துட்டாலும் நமக்கு அந்த மக்கை வாங்கணும், பிரிண்ட் பண்ணணும், அது கரண்ட்டு, லேபரு, இது எல்லாமே சுற்றி இருக்குது. ஸோ அப்படிங்கிறப்ப அதுக்கான விலையை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். ரொம்ப சீப்பாகவும் நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதுவுமே வந்து சில சமயத்தில் சில நேரத்தில் எல்லாருமே அப்படி இல்லை, சில கிளைண்ட்ஸ் வந்து ரொம்ப காஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல, அந்த கிளைண்ட்ஸு இதை நம்ம காஸ்ட்டை ஏற்றிட்டு வர கிளைண்ட்ஸ் இருந்தால் போதும் நமக்கு.
உங்களை மாதிரி அடுத்து இன்னும் வர விமன் ஆண்டர்பிரினர்ஸ்க்கு நீங்கள் டிப்ஸ் கொடுக்கணும்னா என்ன சொல்லுவீங்க?
ஒரு கோல் செட் பண்ணிக்கணும் கண்டிப்பாக. இதுதான் பண்ண போகிறோன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா எப்படியாவது கண்டிப்பாக அதை பண்ணிடுவாங்க. லேடிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கான்ஃபிடென்ட், அப்புறம் அது மேலே ஒரு ட்ரஸ்ட், ஒரு டெடிகேஷன்ஸ், ஒரு பேஷன், இதெல்லாமே இருந்துச்சுனாலே கண்டிப்பாக வந்து அடுத்த ஸ்டெப் எடுப்பாங்க. அது ஒரு சக்ஸஸ் வந்துருச்சுன்னு அவங்களுக்கு ஒரு தெளிவு வந்துருச்சுன்னா அதை நோக்கி ஓட ஆரம்பிச்சுன்னா இன்னொரு பெரிய சக்ஸஸில் கண்டிப்பாக அவங்க ஸ்டெப் வைப்பாங்க.
Thank you so much ma'am.
Thank you, thank you.